கனவில் வகை வகையான தங்கம் வருதா? கொடுத்து வைத்தவர் போங்க, பத்து நாளில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வருமா? இன்றைய காலத்தில் பலருக்கும் நேரில் தங்க நகைகள் வாங்கும் வாய்ப்பு இல்லாமல் போகிறது. ஆனாலும் கனவில் தங்கச் செயின், மோதிரம், வளையல், மாலை போன்ற நகைகளை அணிந்து கொள்வது, பார்ப்பது போன்ற அனுபவங்களை நாம் காணலாம். சிலர் கனவில் தங்க நகைகளை அழகாக அலங்கரித்தும் பார்க்கிறார்கள். இந்த மாதிரியான கனவுகள் வருவது வெறும் கற்பனையா, இல்லை என்றால் அதற்கென்ன அர்த்தம் இருக்கிறதா என்ற கேள்வி பலருக்கும் இருக்கும். உண்மையில் ஒவ்வொரு தங்க பொருளும் கனவில் தோன்றும் போது அது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட செய்தியை அளிக்கிறது. கனவில் தங்க மோதிரம் அணிந்து கொள்வது மிகவும் சாதகமான ஒன்று. இது வாழ்க்கையில் வெற்றி, திருமண வாய்ப்பு அல்லது உறவுகள் மேன்மை பெறும் நேரம் வந்திருக்கிறது என்பதை குறிக்கிறது. சில சமயங்களில் புதிய ஒப்பந்தங்கள், பணிச்சலுகைகள் அல்லது நம்பிக்கையான உறவுகளும் உருவாகும். தங்கச் செயின் கனவில் தோன்றுவது பொறுப்பு அதிகரிக்கப் போகிறது என்பதற்கான சின்னமாக இருக்கலாம். குடும்பத்தில் ஒருவருக்கேற்ற நம்பிக்கையுடன் உந்துதல் கிடைக்கும். இது வாழ்க்கையில் ஒரு கட்டுமான நிலையை சுட்டிக்காட்டுகிறது. தங்க வளையல்கள் பெண்களுக்கு இது செழிப்பு, குடும்ப நலன் மற்றும் மன அமைதியின் சின்னமாக கருதப்படுகிறது. உங்கள் வீட்டில் புதிய வரவுகள், சந்தோஷ நிகழ்வுகள் நடைபெறும் வாய்ப்பு அதிகம். தங்க காசுகள், திடீரென பணவரவு, வெற்றியான முதலீடுகள் மற்றும் நன்மை தரும் சந்தர்ப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் நெருங்கி வந்துள்ளன. இது உங்கள் வீட்டில் செல்வம் சேரும் காலத்தின் ஆரம்பமாக இருக்கலாம். தங்கச் சிலை இது ஆன்மீக வளர்ச்சியின் பிரதிநிதி. உங்கள் உள்ளத்தில் அமைதி பிறக்கிறது. நீங்கள் தெய்வத்தின் அருளுக்கு பங்கு பெறுகிறீர்கள் என்று சமிக்கை. இது சில நேரங்களில் ஒரு புதிய ஆன்மீக பயணத்தின் தொடக்கமாகவும் இருக்கலாம். தங்க கிரீடம் அதிகாரம், பெரிய பதவி அல்லது புகழ் பெறும் வாய்ப்புகள் உங்கள் களத்தில் வந்துள்ளன. நீங்கள் மற்றவர்களால் மதிக்கப்படும் நிலைக்குள் செல்ல போகிறீர்கள். உங்கள் முயற்சிகள் பலனளிக்க தொடங்கும் நேரம் இது. தங்கம் காண்பது மட்டும் தங்கம் பார்க்கிறீர்கள், ஆனால் தொட்டு பார்க்கவோ அணியவோ முடியவில்லை என்றால் உங்கள் மனதின் ஆழத்தில் உள்ள ஆசைகள் இன்னும் பூரணமாகவில்லை. ஆனால் அதற்கான பாதை ஆரம்பமாகிவிட்டது என்பதற்கான ஒரு அடையாளமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். தங்கம் கொடுத்தல் அல்லது வாங்குதல். தங்கம் கொடுப்பது நீங்கள் யாருக்காவது நன்மை செய்ய போகிறீர்கள், அந்த நன்மை உங்களுக்கு திரும்பவும் நல்லதையே தரும். வாங்குவதனால் அது வளர்ச்சி, புதிய தொடக்கம் மற்றும் நீண்ட காலமாக கனவு கண்டதை இப்போது அடைய போகிறீர்கள் என்று அர்த்தம் தரும். தங்கம் என்பது நம் சமூக வாழ்க்கையில் செல்வம், புகழ், சக்தி ஆகியவற்றின் அடையாளமாகவே இருக்கிறது. அது கனவில் தோன்றும் போது ஒவ்வொன்றும் ஒரு வாழ்க்கை பயணத்தின் படிகளை சுட்டி காட்டுகிறது. இது நம் உள்ளம் சொல்லும் ஒரு செய்தி மாதிரியே. எனவே அடுத்த முறை நீங்கள் கனவில் தங்க நகைகளை பார்த்தால் அந்த நகை என்ன, அதை எப்படி பார்த்தீர்கள், என்ன அனுபவம் ஏற்பட்டது என்பதையும் நன்கு கவனியுங்கள். அதில் உங்கள் வாழ்க்கையின் மறைக்கப்பட்ட செய்தி ஒன்று இருக்கலாம்.